Hello friends, welcome to my channel. Saturday அன்னைக்கு நாங்கள் ஃபேமிலியாக One day trip மாதிரி கிளம்பிட்டோம். காலையில் 5 o'clockலாம் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். சாப்பாடு, காஃபி எல்லாமே நாங்கள் எடுத்துகிட்டே போயிட்டோம். ஏன்னா நாங்கள் போகிற இடத்துல ஹோட்டல் இருக்குமான்னு தெரியல. அதனால் சேஃப்டிக்கு வீட்டிலேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டோம். நாகர்கோயிலுக்கு கொஞ்சம் முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு பிளேஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த இடத்துல நிறுத்தி காஃபி குடிச்சிட்டு இருந்தோம். அந்த இடம் ரொம்ப சூப்பராக இருந்தது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும், அவ்வளோ அழகாக இருந்தது. அங்கே கொஞ்சம் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நேராக ஃபஸ்ட்டு நாங்கள் திருப்பரப்பூர் அருவிக்கு தான் போயிருந்தோம். ஃபால்ஸுக்கு கொஞ்சம் முன்னாடி ரப்பர் தோட்டம் இருந்தது. இந்த இடத்துல காரை ஸ்டாப் பண்ணி நாங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். திருப்பரப்பூர் ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு பார்க்கிங்க்கு தனியாக காசு வாங்கினாங்க. ப்ளஸ் ஃபால்ஸுக்குள்ளே போகிறதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸாக ஒரு ஆளுக்கு 10 ருபீஸ் வாங்கினாங்க. ஃபால்ஸில் நல்லா ஆட்டம் போட்டு குளிச்சுட்டு கிளம்பிட்டோம். இங்கேயும் நிறைய ஃபேன்சி ஸ்டோர், ஸ்நாக்ஸ் கடைகள்லாம் இருந்தது. இங்கே ஃபேன்சி ஸ்டோர்லலாம் டாய்ஸ் அந்த மாதிரி நம்ம எந்த திங்ஸ் வாங்கினாலும் கொஞ்சம் பார்கெயின் பண்ணி வாங்கினோன்னா ரேட் கம்மி பண்ணி தராங்க. அடுத்து வந்து நாங்கள் அங்கேருந்து எங்கே வந்தோம்னு பார்த்தீங்கன்னா மாத்தூர் தொட்டி பாலம் தான் வந்திருந்தோம். இந்த இடத்துக்கு நான் ஃபஸ்ட் டைம் வரேன். இவ்வளோ ஹைட்டாக இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இந்த பாலம் ரொம்ப ஹைட்டில் இருந்தது. இது வந்து சைடில் இந்த தொட்டி மாதிரி இருக்கு இல்லையா, இதுலலாம் வந்து நிறைய தண்ணி போகுமா. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லா வறண்டு தான் இருந்தது. இந்த பாலம் வந்து ரொம்ப ஹைட்டாக இருந்தது. எனக்கு மேலேருந்து கீழே பார்க்குறதுக்கே ரொம்ப பயமாக இருந்தது. நான் வந்து செவுரை பிடிச்சிட்டு தான் நடந்தேன். ஏன்னா எனக்கு அந்தளவுக்கு பயமாக இருந்தது. இந்த பாலத்தோடைய கடைசியில் மட்டும்தான் தொட்டியில் வந்து லைட்டாக தண்ணி கிடந்தது. அதில் மீன்களும் இருந்தது. இந்த பாலத்தோடைய அடுத்த சைட்லேருந்து நம்ம இறங்கி போகிறதுக்கு ஸ்டெப்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இங்கேயும் பார்த்திங்கன்னா நிறைய கடை இருந்தது. ஆனால் எல்லாமே ஸ்நாக்ஸ் கடையாக தான் இருந்தது. நாங்கள் வந்து ஒரு இடத்துல ஜிப்ஸ் வாங்கிட்டு இருந்தோம். இது வந்து பலாப்பழ காயில் வந்து செய்கிற ஜிப்ஸ் தான். நல்லா சூடாகவே போட்டு கொடுத்தாங்க. ஆனால் வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் இல்லை. கொஞ்ச நேரத்துலேயே ரப்பர் மாதிரி மாறிடுச்சு. இதோடைய ஹைட்டு பாருங்களேன், எவ்வளோ ஹைட்டாக இருக்குது. அங்கே மேலே நடக்கிற எல்லாருமே சின்ன சின்னதாக தான் தெரிஞ்சாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் பூவாருக்கு தான் வந்திருந்தோம். இதை வந்து ஐலாண்டுன்னு சொல்கிறாங்க. இது திருவனந்தபுரம் பக்கத்தில் இருக்குது. போட்டிங் போகிறதுக்காக வந்திருந்தோம். இங்கே வந்து ஹால் இருந்தது. எடுத்துகிட்டு வந்திருந்த சாப்பாடு அங்கே வச்சு சாப்பிட்டுட்டு நாங்கள் போட்டிங்க்கு கிளம்பியாச்சு. இந்த இடம் அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருந்தது. நீங்கள் எங்கேயாவது டூர் போகணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த இடத்த விசிட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருந்தது. போட்டிங்க்கு எவ்வளோ ஆச்சு, என்ன மாதிரிலாம் ரூல்ஸ் இருந்ததுன்றதை நான் நெக்ஸ்ட் வீடியோவாக உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இது வந்து நிறையா ஸ்பாட் வந்து காமிச்சாங்க. அது மாதிரி ரொம்ப பொறுமையாகவும் ஒவ்வொரு இடத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி காமிச்சாங்க.
அதோடைய டீட்டெயில் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அங்கேருந்து கிளம்பி ஒரு கடையில் டீ குடிச்சிட்டு நெக்ஸ்ட் பிளேஸ்க்கு போயிட்டோம். இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோவளம் பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். தூரத்தில் அது ரெசார்ட்டாக ஹோட்டலான்னு தெரியல, ஆனால் பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்தது.
பீச்சில் கால் நனைக்கிறதுக்கு இறங்கலாம் விடலை. போலீஸும் பாதுகாப்புக்கு இருந்தாங்க. இதுக்கு இன்னொரு பக்கம் இருக்குமா என்னன்னு தெரியல.
ஏன்னா நாங்கள் ஃபஸ்ட் டைம் தான் வந்திருக்கோம். அங்கே கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அடுத்து நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம். திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டுக்கு. இங்கே வந்து ஒரே ஒரு ஃப்ளைட் மட்டும்தான் நின்றுச்சு. அதை பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பத்மநாபபுரம் அரண்மனையும் பார்க்கணும்னு நினச்சோம். ஆனால் டைமிங் செட் ஆகலை. இனி நெக்ஸ்ட் டைம் தான் பார்க்கணும். இந்த வீடியோ இவ்வளோ தான். இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.